வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தொழில்நுட்ப பழகுநர் பணி. கல்பாக்கம் அணுமின் நிலையத்தின் கீழ் செயல்படும் பாவினி நிறுவனத்தில் தொழில்நுட்ப பழகுநர் பணியில் நாற்பத்தி ஓரு பேர் நியமிக்கப்பட உள்ளனர். கல்வி தகுதி: instrument mechanic, chemical plant electrician, fitter, A C mechanic, computer operator துறைகளில் I T I முடித்திருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை: Bhavini dot nic dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பத்தை டவுன்லோடு செய்து பூர்த்தி செய்து manager, H R, recruitment section, Bharatiya Nabigya Vidyut Nigam Limited, Bhavini, Kalpakkam, pincode ஆறுநூற்றி மூணு நூற்றி இரண்டு, செங்கல்பட்டு என்ற முகவரிக்கு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் விண்ணப்பிக்கவும். மேலும் வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.